கோவை மயில் மார்க் சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் செந்தில்குமார், பாலசுப்பிரமணியன், பொன்முருகன், தமிழக வியாபாரிகள் சம்மேளன ரங்ககவுடர் வீதி தலைவர் மணி ஆகியோர் செய்தியாளர்களுக்கு கூறுகையில், கோவை ரங்கே கவுடர் வீதியில் அறுபது வருட பாரம்பரியமிக்க ஒரு நிறுவனமாக எங்களுடைய மயில் மார்க் சம்பா ரவை நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. சம்பா ரவை என்பது தமிழக மக்களின் அன்றாட உணவு முறையில் உள்ள ஒரு விஷயம். இதில் எங்கள் மயில் மார்க் சம்பா ரவையின் நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மயில் மார்க் சம்பா ரவை சாப்பிடும் மக்களிடம் பீதியை கிளப்பி வருபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் தொடர் புகார்களை நாங்கள் அளித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருகிறோம். மயில் மார்க் சம்பா ரவை சாப்பிட்டதால் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது என ஒரு பொய்யான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோவை தொப்பம்பட்டியை சேர்ந்த ரவிகாந்த் என்பவன் கடந்த ஆண்டு தாக்கல் செய்திருந்தான். இதைத் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மயில் மார்க் சம்பா ரவை உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் சம்பா ரவை தயாரிப்புகளை உணவு பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பி வைத்தனர். அதில் மயில் மார்க் சம்பா ரவையில் எந்தவிதமான வேதிப்பொருள், பூச்சிக்கொல்லி மருந்தோ கலக்கவில்லை என சோதனை அறிக்கை வந்தது. இந்த அறிக்கையை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். மேலும் பொய்யான வழக்கை தாக்கல் செய்த ரவிகாந்த் என்பவனின் முகவரிக்கு விசாரணைக்கு நேரில் வருமாறு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பலமுறை சம்மன் அனுப்பி அனுப்பினர். ஆனால் ரவிகாந்த் நேரில் ஆஜராகவில்லை. கடந்த மாதம் ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்னிலை வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது போடப்பட்ட பொய் வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். இதில் தமிழக வியாபாரிகள் சம்மேளன கடைவீதி செயலாளர் தியாகராஜன், மாயா சன்ஸ் உரிமையாளர் நரேஷ், பரமானந்தம் பிரதர்ஸ் நிறுவன உரிமையாளர் அருள் ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர்.
மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு அறுபது வருஷமாக மயில்மார்க் சம்பா ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே நான்கு மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டுருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தையும் அச்சத்தையும் உண்டு பண்ணிட்டானுங்க. அதன் அதற்கு அந்த வழக்கானது கடந்த ஏழாம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால் விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. இப்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம்.
இது தமிழக வியாபார சம்மேளனத்தினுடைய தலைவர் என்ற முறையில் கே எல் மணி என்ற முறையில் மயில் மார்க்கெட் சம்பார நிறுவனத்தை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு பாரம்பரியமாக ஒரு நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஏதோ விஷமிகள் வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் பல விதமான செய்திகள் மூலமாகவும் இவர்களுடைய சம்பா ரவையை அழிக்க வேணாம் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழக வியாபாரி சம்மேளனம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.